Friends, this is Latha. Welcome back to my channel. Believe in yourself and always remember that there is something inside you which is greater than any obstacle. Believe in yourself. Remember that there is always something inside you which is greater than any obstacle. நம்மளுடைய வாழ்க்கையில நிச்சயமா யாரை நம்புறோமோ இல்லையோ, நம்மளை நாமளே நம்பிக்கணும். உங்களையே நீங்க நம்புங்க, அதுதான் வெற்றிக்கான முதல் படி. உங்களை நீங்க நம்புங்க. ஏன் அதுக்கு அப்படி சொல்றேன்னா, உங்களை நீங்க நம்புனா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். உங்களை நீங்க நம்பினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நாம அவங்க யாராவது நம்மளுக்கு உதவி செய்வாங்க, வேற யாராவது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுப்பாங்க, ஏதாவது உதவி செய்வாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களை விட உங்களுக்கு பெரிய உதவி செய்யறவங்க, உங்களை விட உங்களுக்கு பெரிய ஒரு நன்மையை செய்யறவங்க உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. அதனாலதான் believe in yourself first. Success பண்ணணும்னா, நீங்க எடுத்த அச்சீவ்மெண்ட்டை நீங்க ஜெயிக்கணும்னா, முதல்ல நீங்க உங்களையே நீங்க நம்பணும். அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம டிராவல் பண்ணி போகும்போது there are many obstacles, நிறைய பிரச்சனை இருக்கும், தடைகள் இருக்கும். ஸோ அந்த தடைகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கும்போது, பா இவ்வளோ பெரிய கஷ்டமா நம்மளுக்கு, இதை விட ஒரு பெரிய கஷ்டம் உலகத்தில் யாருக்குமே இல்லை, நம்மளை விட யாருமே கஷ்டப்படுறவங்க இல்லை அப்படின்றதுலாம் உங்களுக்கு நினைக்க தோணும். Surely there there would have thought about it. ஆனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்காம உங்களுக்குள்ளேயே நிச்சயமா ஒரு எனர்ஜி இருக்கு, உங்களுக்குள்ளேயே ஒரு மாபெரும் சக்தி இருக்கு. அந்த சக்தி எப்படிப்பட்டதுன்னா, உங்களுக்கு வர தடைகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் விட உங்களுக்கு பல மடங்கு ஒரு பெரிய சக்தியை அதுல இருந்து மீண்டு வந்து நீங்க மறுபடியும் போராடி நீங்க ஜெயிக்கிற சக்தியை உங்களுக்குள்ளேயே இருக்கு. இது என்ன, இது பெரிய கஷ்டமா, இது என்ன ஒரு பெரிய வேலையா, இதை இதை விட நம்மளுக்கு கஷ்டம்னு வேற எதுவுமே வரப்போறது கிடையாது. அப்போ நாம நாம் நம்மளையே நம்ம நம்பி நிச்சயமா நாம இதுல இருந்து அந்த கஷ்டத்துல இருந்து தடைகள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு யார் உதவுறாங்களோ இல்லையோ, நமக்கு நாமே தான் உதவிக்கணும். அதனாலதான் மத்தவங்க வந்து நீங்க ஒரு டிப்ரெஷன்ல இருக்கீங்க, நீங்க ஒரு கஷ்டத்துல இருக்கிறீங்கன்னு சொல்லும் போது நீங்களாவே வெளியில வர ட்ரை பண்ணுங்க. வேற யார்கிட்டயும் போயிட்டு ஒரு சப்போர்ட்டோ ஒரு ஹெல்ப்போ நீங்க கேட்காதீங்க. அதெல்லாம் வந்து ஒரு டைம் பீயிங் கூட அவங்க நம்மளோட மனசை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு உதவுவாங்களா, நம்மளை அந்த ஒரு டிப்ரெஷன்ல இருந்து வெளியில கொண்டு வருவாங்களான்றது தெரியாது. ஸோ அதனால உங்களையே நீங்க முயற்சி பண்ணி எந்த ஒரு தடைகள் இருந்தாலும் சரி, எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எந்த ஒரு போராட்டங்கள் இருந்தாலும் சரி, உங்களை நீங்களே முயற்சி பண்ணி அந்த கஷ்டத்துல இருந்து போராட்டங்கள்ல இருந்து வெளியில வர அந்த ஒரு ட்ரைனிங்கை நீங்க உங்களுக்கே நீங்க ட்ரை பண்ணி கத்துக்கோங்க.
ஸோ எந்த ஒருத்தரையுமே நம்பி இருக்காம உங்களையே நீங்க நம்பி இருக்கும் பொழுது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில சாதிப்பீங்க. நிச்சயமா சாதிப்பீங்க. நீங்க சாதிக்கிறதன் மூலமா உங்களை பார்த்து மற்றவங்களும் சாதிப்பாங்க. இந்த உலகத்துல நம்ம தனியா தான் வந்தோம், தனியா தான் போக போறோம். ஆனா அந்த இடைப்பட்ட காலங்கள்ல நாம விட்டு செல்லுகிற அந்த ஒரு பதிவுகள் மட்டும்தான் மக்களுக்கும் இந்த உலகத்துக்கும் இந்த யூனிவர்ஸ்க்கும் ஒரு பெரிய கிஃப்டா இருக்கும். ஸோ இந்த உலகம் நம்மளுக்கு நிறைய அற்புதங்களை, நிறைய கிஃப்ட்ஸை கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கொடுக்க போறோம்? நம்ம என்ன கொடுக்க போறோம்னா, நாம ஏதாவது நமக்கு முயற்சி பண்ணி வெற்றி கிடைக்கும் பொழுது அந்த வெற்றியை இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்து அவங்களும் வெற்றி அடையணும், அவங்களும் சந்தோஷப்படணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். ஸோ எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வுகள்லேருந்து வெளியில இருந்து கிடையாது, வெளி மனுஷங்க கிட்ட இருந்து கிடையாது, வேற யார்கிட்ட இருந்தும் என்னைக்கும் நம்மளுக்கு ஒரு ஆறுதலோ தீர்வோ எதுவுமே என்னைக்கும் வரப்போறது கிடையாது. உங்களையே நீங்க நம்புங்க. உங்களை நீங்க நம்பினா மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். உங்களுடைய மனசுக்கு தோன்ற விஷயத்த தெளிவா செய்யுங்க, பொறுமையா செய்யுங்க. அந்த தெளிவான அந்த இலக்கை நோக்கி நீங்க பயணம் பண்ணும்பொழுது அதற்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பொறுமையா கத்துக்கோங்க, படிங்க, முயற்சி பண்ணுங்க. வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது, அந்த வருஷங்களை நீங்க கணக்குல எடுத்துக்காதீங்க. வருடங்கள் ஆக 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 கண்டிப்பா உங்களுடைய வெற்றி இமயமலையை விட பெருசா இருக்கும். நாட்கள் செல்ல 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 நிச்சயமா நீங்க உழைக்கிற உழைப்புக்கு இந்த உலகம் கொடுக்க போற பரிசு மிக பெருசு. அதை யாராலையுமே தடுக்க முடியாது. ஸோ நம்ம சாதிக்கிறதுக்காகவே நம்ம பிறந்திருக்கோம். We are born to win. நிச்சயமா நீங்க என்ன கனவுகள் வச்சிருக்கீங்களோ அதை நிச்சயமா நீங்க சாதிப்பீங்க நான் நம்புறேன். நானும் எனக்கும் நிறைய கனவுகள் இருக்கு, லட்சியங்கள் இருக்கு. நானும் தொடர்ந்து நான் போராடிட்டு வரேன். தொடர்ந்து என்னோட லட்சியங்களுக்காக நான் படிச்சுட்டே வரேன். தொடர்ந்து நான் அதுக்காக முயற்சி பண்றேன். ஒவ்வொரு நாளுமே அதற்காக நான் உழைக்கிறேன். ஸோ நீங்களும் அதே மாதிரியே உழைங்க, நீங்களும் அதே மாதிரியே போராடுங்க. நாட்கள் போகுது, மனுஷங்க நம்மளை வந்து கேவலமா பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க, யாருமே நம்மளுக்கு உதவ ஆள் கிடையாது, வாழ்க்கை ஏமாற்றமா இருக்கு, கையில பணம் இல்லை, உதவிக்கு யாரும் வரமாட்டாங்க, சொந்த பந்தங்கள் யாரும் இல்லை, உடன்பிறப்புகள் யாரும் இல்லை, கூட இருக்க உறவுகள் எதுவுமே சரியில்லை, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எங்க போனாலும் தடைகள் தான், எங்க போனாலும் பிரச்சனைகள் தான் நினைக்காதீங்க. கண்டிப்பா நீங்க உழைக்கிற உழைப்புக்கு பலன் நிச்சயம் உண்டு. அதுல எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. உங்களை நீங்க நம்புங்க. உங்களை நீங்க நம்பினா மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். So thank you friends, this is Latha. Have a great day.